லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
எங்க தெய்வத்தையே கொன்னுட்டாங்க. ஸ்டேஷன் வாசலில் கிடந்த தலை. இஸ்லாமியரின் அதிர்ச்சி வாக்குமூலம். வெளிச்சத்திற்கு வந்த சதி திட்டம். அதிரும் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேச மாநிலம் மொராதாபாத் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது சத்ரம்பூர் கிராமம். இந்த பகுதியின் சுற்றுவட்டாரங்களில் ஏராளமான இந்து கோயில்கள் இருக்கின்ற நிலையில் பக்தர்கள் செல்லும் சாலையான கன்வார் பாதையில் கடந்த ஜனவரி 16ஆம் தேதியன்று வதை செய்யப்பட்ட நிலையில் பசுவின் தலை ஒன்று இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த விவகாரம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் பஜ்ரங் தளத்தின் மொராதாபாத் மாவட்ட தலைவர் மோனு பிஷ்னோய் என்ற சுமித் உட்பட பஜ்ரங் தள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இச்செயலுக்கு கண்டனம் தெரிவித்து பசுவதையில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட அதிகாரிகள் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இருந்த போதிலும் பஜ்ரங் தள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்தனர். இத்தகைய சூழலில் கடந்த 16ஆம் தேதி நடந்த சம்பவத்தை தொடர்ந்து ஜனவரி 28ஆம் தேதி இரவு பசுத்தலை கண்டுபிடிக்கப்பட்ட அதே காவல் நிலைய பகுதியான செத்ரம்பூர் கிராமத்தில் மற்றொரு பசுவதை சம்பவம் நடந்தது. இந்த நிலையில் இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் தொடர்பு இருப்பதாக சந்தேகமடைந்த போலீசார் இது குறித்து தீவிர விசாரணையில் இறங்கினர். அப்போது போலீஸ் விசாரணையில் இரண்டாவது சம்பவம் நடந்த இடத்தில் ஒரு நபரின் கால் சட்டையும் ஒரு பர்ஸும் கிடைந்தது. அந்த பர்ஸில் மெஹ்மூத் என்பவருடைய புகைப்படம் இருந்தது. இதையடுத்து மெஹ்மூத்தை கைது செய்த போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதில் தன்னை பழிவாங்க நினைத்தவர்கள் இதை செய்திருக்கலாம் என சேத்ரம்பூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஷஹாபுதீன் என்பவரின் பெயரை கூறுகிறார். பின்னர் போலீஸ் விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியானது. இந்த பசுவதை சம்பவத்திற்கு பின்னால் இருக்கும் மிகப்பெரிய சதி திட்டம் வெளிச்சத்திற்கு வந்தது. இதையடுத்து சந்தேகத்தின் அடிப்படையில் ஷஹாபுதீனை பிடித்து விசாரித்த போது இஸ்லாமிய இளைஞரான மெஹ்மூத்தை பசுவதை விவகாரத்தில் சிக்க வைப்பதற்காக பஜ்ரங் தளத்தின் மொராதாபாத் மாவட்ட தலைவர் மோனு பிஷ்னோய் என்ற சுமித், பஜ்ரங் தள அமைப்பின் தொண்டர்கள் ராமன் சௌத்ரி, ராஜு சௌத்ரி ஆகியோருடன் இந்த சதி திட்டத்தை தீட்டியது தெரிய வந்தது. அதன்படி கடந்த 14ஆம் தேதி முதல் சம்பவத்தின் போது ஷஹாபுதீனின் கூட்டாளியான நயீம் என்பவரிடம் 2000 ரூபாய் கொடுத்து வெளியூரில் இருந்த பசு தலையை கொண்டு வந்து சாஜ்லைட் காவல் நிலைய பகுதியில் வைக்கச் செய்திருக்கிறார்கள்.
அதைத் தொடர்ந்து பஜ்ரங் தளத்தின் மோனு பிஷ்னோய் வன்முறையை தூண்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். ஆனால் போலீசார் மெஹமூத் மீது நடவடிக்கை எடுக்காமல் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதனால் வேறு ஒரு சதி திட்டத்தை தீட்டிய பஜ்ரங்கி இரண்டாவது ஒரு பசுவை கொன்றதோடு நடவடிக்கை எடுக்காத தலைமை காவல் அதிகாரியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என வன்முறையை தூண்ட முயற்சித்தது விசாரணையில் தெரிய வந்தது. இந்நிலையில் இச்சம்பவத்தில் பஜ்ரங் தளத்தின் மொராதாபாத் மாவட்ட தலைவர் மோனு பிஷ்னோய் மற்றும் அவரது தொண்டர்கள் உள்ளிட்டோரை கைது செய்த போலீசார் அவர்கள் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். தற்போது பசுவதை விவகாரத்தில் இஸ்லாமியர்களை சிக்க வைக்க சதித்திட்டம் தீட்டிய சம்பவம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.